Hello மக்களே, இன்றைக்கி ரொம்பவே அதிகமான இரும்பு சத்து இருக்க ஒரு கம்பு ரெசிபி பார்ப்போமா? சம்மரில் நம்ம உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்பு கூழ் தான் வந்து பார்க்க போகிறோம். இரும்பு சத்து ரொம்ப கம்மியாக இருக்கவங்க கம்பை உங்கள் உணவில் ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து எடுத்துக்கோங்க. இந்த சம்மருக்கு கூழாக வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. நம்ம சேனல்லே வந்து சோளக்கூழ், கருப்பு கவுனி கூழ்லாம் இருக்குது. அந்த ரெசிபியுமே வந்து பார்த்துருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு கப் கம்பு வந்து எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்க அளவு ஒரு மூணு பேர் தாராளமாக இந்த கம்பு கூழ் வந்து சாப்பிட்லாம். ஒரு கப் கம்பை ஒரு அஞ்சாறு தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மணி நேரம் இது ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா ஒரு வெள்ளை துணியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து அந்த ஈரம் எல்லாமே வந்து உரியிற அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்குள்ளே ஒரு குக்கரில் நம்ம தண்ணியை வந்து சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம கம்பை வந்து சேர்க்கணும். எந்த கப்பால் நீங்கள் கம்பை வந்து அளந்து ஊற வச்சிங்களோ அதே கப்பால் தான் நீங்கள் தண்ணி வந்து மெஷர் பண்ணணும். ஒரு கப் கம்புக்கு நாலு பங்கு தண்ணி வந்து சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அடி பிடிக்காமல் கரெக்டான பக்குவத்தில் நம்மளுடைய கம்பு வந்து ஊறியிருக்கும். இப்போ நாலு கப் தண்ணி வந்து சேர்த்துட்டேன். இந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்மளுடைய கம்பை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப சாஃப்டாக வந்து கம்பை வந்து அரைக்க முடியாது, ஏன்னா ஈரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும் நம்மளுடைய கம்பு. எவ்வளோ தூரம் உங்களால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இந்த தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்காமல் நீங்கள் கம்பை வந்து சேர்த்திங்கன்னா கெட்டி பட்டுரும், உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து கிளற முடியாது. தண்ணி நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பித்த உடனேவே நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடணும். நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்கன்னா ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒருத்தவங்களை வந்து கொட்டை விட்டுட்டு ஒருத்தவங்க வந்து கிளறினீங்கன்னா உங்களுக்கு வந்து கெட்டிப்படாது. ஒரே ஆளாக செய்கிறப்ப கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடணும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கம்பை வந்து சேர்த்துக்க போகிறோம். கம்பை சேர்த்துட்டு கண்டிப்பாக கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து கிளறி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு கைப்பிடி நீட்டாக இருக்க கரண்டி எடுத்துக்கோங்க. மரக்கரண்டியாக இருந்தால் ரொம்பவே நல்லது. மரக்கரண்டி எடுக்கிறப்ப தான் உங்களுக்கு வந்து சூடு வந்து தாங்கும். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கப்ப நம்மளுடைய சில்வர் கரண்டியெல்லாம் சூடு அதிகமாகிடும், உங்களால் பிடிக்க முடியாது. நல்லா கெட்டியாக இருக்க சில்வர் கரண்டியாக இருந்தால் எடுத்துக்கோங்க. கை நீளமாக இருக்கிற கரண்டி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறமா ஸ்லோ ஃப்ளேம்லேயே இது வந்து வேகட்டும். பாருங்கள், நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும் நம்மளுடைய கம்பு வந்து வேகிறதுக்கு. உங்களுக்கு வீடியோலேயே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தண்ணியாக இருந்துச்சு, அதுக்கப்புறமா கொஞ்சம் இருக்கும். இன்னுமே கொஞ்சம் கெட்டிப்படணும் நம்மளுடைய கம்பு. வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு நீங்கள் கையில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கம்பு வந்து வெந்தது உங்களுக்கு தெரியும். சாதம்லாம் எப்படி செக் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நம்ம கம்பையுமே வந்து செக் பண்ண போகிறோம். கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பித்த உடனேவே மூடி போட்டு மூடி வச்சுட்டு அப்பப்போ நடுவில் வந்து கிளறி விட்டால் போதும். தண்ணி எல்லாமே இழுத்துக்கிட்டு எவ்வளோ இறுகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் வந்து கையில் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கம்பு வந்து எங்கேயாவது இருக்கும். நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நசுங்குச்சுன்னா நம்மளுடைய கம்பு நல்லா வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து இது வந்து ஆறணும். ஆறுறதுக்கு முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஆற ஆற இன்னுமே வந்து உங்களுக்கு வந்து கெட்டிப்படும். ஆறுனதுக்கப்புறமா நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கெட்டியாயிடுச்சு பாருங்கள். நம்ம கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை பாருங்கள். இதில் இதில் எவ்வளோ வேணுமோ அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கரண்டியே ஒரு ஆள் தாராளமாக குடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து கூழ் கிடைக்கும். உங்களுக்கு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதிகமாக வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு கரண்டி வந்து அந்த காய்ச்சின கம்பை வந்து எடுத்துக்க போகிறேன். இதில் நம்ம உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். கல்லுப்பு தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். நான் தண்ணி மோர்லாம் வந்து சேர்க்க போகிறதுனால கல்லுப்பு கரைஞ்சிரும். உங்களுக்கு தூளுப்பில் தான் அளவு தெரியும்னா நீங்கள் தூளுப்பு வந்து சேர்த்துக்கலாம். கையை வச்சு இதை நம்ம வந்து பிசைஞ்சிக்க போகிறோம். நீங்கள் கரண்டி வச்சு கூட நீங்கள் இதை பிசைஞ்சிக்கலாம். நல்ல தயிரை தண்ணி விட்டு கலந்து நான் வச்சுருக்கேன். அந்த தயிரை தான் சேர்த்துருக்கேன். கையாலே இந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா ஈஸியாக வந்து பிசையறதுக்கு வந்துடும். கொஞ்சம் கூட கெட்டி இருக்காது. நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா மிக்சர் ஜாரில் கூட ஒரு தடவை வந்து பல்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து கரைஞ்சிரும். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். நல்லா நீர்த்து இருக்கப்போ தான் உங்களுக்கு வந்து கூழ் குடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்டியாகவுமே இருக்கும். இப்போ நல்லா கலந்ததுக்கு அப்புறமா உப்பு செக் பண்ணிக்கோங்க. தயிர் வேணும்னா நீங்கள் தயிர் வந்து அதிகப்படுத்திக்கலாம். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, மாங்காய் இது எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். எது வேணுமோ சேர்த்துக்கிறது உங்களுடைய விருப்பம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம வந்து கையால் பிசைஞ்சாச்சு. இதை நீங்கள் அப்படியே குடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த கம்பு கூழை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இருக்க மற்ற கூழ் ரெசிபிஸும் வந்து பார்த்துருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.